எந்த நாட்டுல எந்த ஊர்ல இந்த கொடுமை நடக்குமா? நான் புள்ளையா இருக்கவா? நான் பாவி வயசுல பிறந்த என் மகனு சீராளா அம்மாளுக்கு மாங்கா உருண்டு வருண்டா அந்த ஊருல வரல. என் புள்ள இல்லாத சீமில, என் புள்ள இல்லாத அம்மா மாற நம்மளுக்கு மாட போறா மேஞ்சி வரண்டி போட போற மேஞ்சி வரா.
என்னடா டேய், என்னடா என்ன
எப்பா நான் பெத்த புள்ள இல்லாம இல்லாம
அம்மா
அம்மாளுக்கு மாறாத திரண்டா, அம்மாளுக்கு மடியில வச்ச கட்டிலடா.
அண்ணன் பிடிக்கலம்மா, என் பொண்ணுங்கிறாள் வரம் பிடி சொல்லுமா.
எப்ப தீரடா எனக்கு தேங்காய் உருண்டு வர்றா.
புடிமா புடிமா புடிமா.
என்ன போல புள்ளிய தோத்துட்டு அனாந்து நிக்கிற அம்மா மாற
அந்த வயரை தட்டு, வயரை தட்டு, கரண்ட் இருக்குது.
எனக்கு தேனு போறா அம்மா ஊருல மேஞ்சு வரணும்.
வயரை தட்டுமா. நான் என்ன
எனக்கு தேடி துள்ள என் புள்ள இல்லாம அப்புறம் திக்கில்லாத இருக்கிறடா, நான் போறது தீவிலடா.
சொல்லுமா.
என் புள்ள தீராளா நான் கட்ட நெறிப்படுத்துடா அந்த வளர்த்த சரி சீவில. அம்மா உனக்கு கடவுள் இல்ல, அம்மா நான் தீ வளர்த்தடா. எனக்கு கட்ட நெருப்படைக்கா எப்ப தீரடா. அம்மாவுக்கு கருத்தான புள்ளடா, கருத்தான புள்ளடா. இன்னைக்கு சாம்பல் நெருப்படுத்த அப்புறம் சமுத்திரத்தில் தீவாளத்தடைய சீமோ. இன்னைக்கு சமுத்திர தீ எனக்கு என் பிள்ளை எனக்கு சருத்தான புள்ள அம்மா, சருத்தான புள்ள அம்மா.
என்னம்மா
எப்பா நான் காய்ச்ச கரும்பு வெட்டிய அம்மா உனக்கு கல்லாடுக்கு மெத்த கட்டிடா என் சீமோ, என் சீமோ.
வந்துட்டான் போறேன்.
இன்னைக்கு கல்லாடுக்கு மெத்த இரு என் பிள்ளை சீரடா. அப்பா கூட அம்மா கூட அரை காலம் எல்லாம் வாழணும் என் சீமோ.
அவன் பண்றான் கொடுக்காது.
நான் பச்சை கரும்பு வெட்டி என் புள்ள உனக்கு பதக்க வச்சு வீடு கட்டிடா என் சீமோ. இன்னைக்கு பதக்க வச்சு வீட்டுக்குள்ளே நான் பாவம் பண்ண அம்மா கூட அப்பா கூட பத்து நாளா வாழடா என் கொஞ்சம் கிளி மொழியா. என் அஜூதமே ரஜூதமே என் கொஞ்சம் கிளி மொழிய, என் கற்கண்டு சக்கரையே, என் தேரே திரைய போதே, என் வாடாத வாசமல்லி அம்மாவை பாருடா, அம்மாவை பாருடா. ஓயப்பா சீரடா நான் பெத்த மகனே சீராளா யார் ராஜா.
போயப்பா, நான் என்ன பாவம் செய்தேனடா? சீராள எந்த தலைவிதியோட, சீராளா என் தலைவிதியோட. எப்ப சீராளா என் கட்டி கரும்பே. போயப்பா, நான் பெற்ற மகனை சீராளா அடுத்த ஒரு பிரிவிருந்தா இந்த பாவி பாதகத்தை வைத்திலே நீ பிள்ளையா பிறக்க வேண்டுமாடா சீராளா சீராளா. எந்த தலை விதிதானோ நான் பெற்ற மகனே சீராளா. என்ன தெரிவித்திருக்கிறார் ராஜா
மைக்கு ஃபோன் ஃபோன் பேசு ஃபோன்.
சுவாமி?
கண்ணி, நான் பெற்ற மகனே, மகனே சீராளா, இந்த பாவி உனக்கு முடிவரைக்கும் பலி கொடுக்கணும். உன்னை வளர்த்து என் ஒரே ஒரு செல்வமே. எனக்கு பிறகு இந்த நாடாளுடைய பிள்ளையாக இருப்பாய். நான் மனக்கோட்டை கட்டி இருந்தேன். என் மனக்கோட்டையிலே மண் வந்து விழுந்து விட்டதடா இறைவா. ஆண்டவா, இவ்வளவு நாள் உனக்கு பணிவிட செய்த இந்த பாவி நான் பெற்ற மகனையா உனக்கு பலியிட காலமாகிவிட்டதே இறைவா.